நம் வாழ்க்கையில எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, வில்லுக்கு விஜயன், வெற்றிக்கு விருச்சகம். ஆமா, அர்ஜுனன் வந்து தன்னுடைய வில்வித்தையே நம்பினான். அதே மாதிரி அர்ஜுனன் தனக்கு யாராவது உபதேசம் செய்தால் அதை ரொம்ப நம்புவான். உபதேசிக்கிறவனுடைய பேச்சை நம்புபவன், செயல்படுத்துபவன் அர்ஜுனன். அதே மாதிரிதான் விருச்சக ராசிக்காரர்கள் வெற்றி அடையணும்னா ரெண்டே விஷயம்தான். முதல்ல தன்னை நம்பணும். என்னைக்குமே செல்ஃப் கான்பிடென்ட்ங்கிறது தான் ஒரு பெரிய பலம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்னொருத்தவங்களுடைய போதனை என்னைக்குமே செல்லாகாது, நல்லா தெரிஞ்சுங்க. அதே நேரத்துல நல்லா கவனிக்கணும், உங்களை நீங்க நம்பினா மட்டும்தான் விருச்சகத்துக்கு வெற்றி. உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்கு, அந்த திறமையை நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த திறமைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த திறமையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். சில பேர் ஓவியம் வரைவாங்க, சில பேர் வந்து ஆங்கில புலமை அதிகமா இருக்கும், இந்தி புலமை அதிகமா இருக்கும், தமிழ் புலமை அதிகமா இருக்கும். புலமை சில பேருக்கு இசை ஆர்வம், சில பேருக்கு நாடகம், நடிப்பு, அரசியல், சகலகலா வல்லவர்கள்னு சொல்லுவாங்க விருச்சகத்தில் பிறந்தவர்கள். ஒரு காலத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயம் உள்ளுக்குள்ள பூரும், அதுதான் உங்களை உயர்த்தும். ஆரம்பத்துல எதுவுமே தெரியாம இருக்கும். காளிதாசர்னு ஒருத்தர் இருந்தார். அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றுதான் கவி கவி காளிதாசராக மாறினார் இல்லையா? கவியரசர் இல்லையா? அம்பாளுடைய சக்தி பெற்றார் காளிதாசர். அதே மாதிரிதான் காளிதாசர் முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படிதான் விருச்சகம் இருப்பாங்க. பிறகுதான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். எப்படிதான் அந்த மிராக்கள் நடக்குதுன்னு தெரியாது. இளமை பருவத்திற்கும் அவர்களுடைய நடுத்தர பருவத்திற்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபரெண்ட் இருக்கும். படிப்புல பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க, திடீர்னு ஸ்போர்ட்ல ஸ்போர்ட்ஸ்ல மிகப்பெரிய சக்சஸ் அடைவாங்க விருச்சக ராசிக்காரர்கள். இசையில பெரிய அளவுல சக்சஸ் அடைவாங்க. அரசியல் ஞானம் அதிகமா இருக்கும். சப்கான்சியஸ் மைண்ட்ல பயங்கரமா ஏத்தி வைப்பாங்க நிறைய விஷயத்த. Memory power, not memory loss. ஒரு விஷயத்தை நல்லா பதிய வைக்கக்கூடியவர்கள். இவ்வளவு தனித்திறமை இருக்கக்கூடிய விருச்சகம் அவர்களுக்கு வந்து பெரியவர்களுடைய உபதேசத்தை கரெக்டா எடுத்துப்பாங்க. கிருஷ்ணன் வந்து தர்மனுக்கு உபதேசம் பண்ணல, பீமனுக்கு உபதேசம் பண்ணல, எல்லாத்தையும் தானம் கொடுக்குறான். தானம் கொடுக்குறவன் தர்மம் பண்ணவன்ட்ட போய் உபதேசம் பண்ணலாமா? கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு.
பத்து ரூபாய்க்கு இருபது ரூபா கொடுக்குறான் சார் ஒரு இடத்துல, இருபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா கொடுக்குறான். அவங்ககிட்ட போய் உபதேசம் பண்ணி என்ன நடக்க போகுது? ஒன்று முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறதெல்லாம் கொடுத்து முடிடா, அப்புறமா பார்த்துப்போம். ஏன்னா உனக்கு ஒரு ஆண்டவன் ஒரு வரம் கொடுத்துட்டான் தர்மன், அதனால நீ எவ்வளவு கொடுத்தாலும் உனக்கு வரும். அதனால உன்கிட்ட போனா உனக்கு இன்கமிங் வராதுன்னா தான் அவுட் கோயிங்கை பத்தி நீ கவலைப்பட போற. இன்கமிங் வந்துகிட்டே இருக்க போகுது, நீ அவுட் கோயிங்கை பத்தி கவலைப்பட போறது இல்லை. கிருஷ்ணனுக்கு இது தெரிஞ்சிருக்கு. அடித்தடி அதுதான் ரொம்ப முக்கியம். பலம், தான் பலத்தை நம்பினவன் பீமன், அவங்ககிட்ட போய் உபதேசம் பண்ணலாமா? கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், மகாபெரியவா, காஞ்சி மகாபெரியவா ஒரு அழகான ஒரு வார்த்தையை ஒரு இடத்துல பேசியிருக்கார். தேவையில்லாத இடத்துல ஞானத்தை உபதேசம் பண்ணாது, தேவையில்லாத இடத்துல உன்னுடைய ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த இடத்துல நீ ஆலோசனை கொடுக்காது, உன்னுடைய அறிவுத்திறனை இன்னொரு இடத்துல தேவையில்லாம அது பிரயோகம் பண்ண முடியாது. அப்ப கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்காது, பீமன்ட்ட போய் உபதேசம் பண்ணா அடிச்சு போடுவான், கஜத்தை எடுத்து அடிச்சு போடுவான், இல்லைன்னா போலான்ட்டு போயிடுவான். கடவுள் பரபிரம்மம், அவர் பேச்சு அவர் வீணாக்கிக்க நினைச்சாரா? இல்ல. சரி நகுலன்ட்ட போலாம், சகாதேவன்ட்ட போலாம் அப்படின்னா அவனும் அது மாதிரி. அப்ப பஞ்ச பாண்டவர்களுக்கே ஒரு உபதேசம் பண்ணும்போது யார் யாருக்கு பண்ணணும்னு தெரியும் கிருஷ்ணனுக்கு, யாருக்கிட்ட பண்ணா அந்த உபதேசம் போகும் அப்படின்னு. சகாதேவன் சாஸ்திரம் தெரிஞ்சவன், அந்த பக்கம் போகல. அவரு பார்த்தார், அர்ஜுனன் தான் வில் வித்தை தெரிந்தவன், வித்தை தெரிந்தவன். அவன் தான் என்ன பண்ணா, வித்தை தெரிந்தவன், அவன்கிட்ட பேசுனா இது போய் நாலு பேருக்கு சேரும்னு நினைச்சார். அதனாலதான் கிருஷ்ணன் உபதேசம் பண்ணார். அதேதான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சப்கான்சியஸ் மைண்ட் நல்ல வேலை செய்யும். ஒரு உபதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க யாராவது ஒன்று சொல்றத கண்டிப்பா ஞாபகம் வச்சுப்பீங்க, அது ஒரு காலத்துல கரெக்டா பயன்படுத்துவீங்க. இது உங்களுக்கு கடவுள் கொடுத்த பலம், நான் கொடுக்கல, கடவுள் கொடுத்த பலம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ என்னை நீங்க மீட் பண்றீங்க, இல்லை இந்த வீடியோ பார்க்குறீங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, வியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது பிரயோஜனமா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு நாள் தெரியும். இவ்வளவுதான், இது ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. அப்ப நான் உங்ககிட்ட சொல்ற செய்தி நாலு பேருக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாம அது உங்களுக்கு ஒரு நாள் பிரயோஜனமாகும். இப்ப விருச்சகத்தின் மீது நம்பி பெட்டு கட்டலாம், இவங்க ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு ஒரு சில விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு விருச்சக ராசிக்கு இன்னும் ஒரு பவர் கிடைக்கணும், ஒரு கேலக்ஸி பவர்.
இந்த பிரபஞ்சத்துல சில விஷயத்த எல்லார்ட்டையும் எதிர்பார்த்தே நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை நாமளே உருவாக்குனா, நாமளே செஞ்சா, இந்த உருவாக்கக்கூடிய வல்லமை விருச்சகத்துக்கு ஆண்டவன் கொடுப்பான். நிறைய பேர் சமையல் கலைஞர், சமையல் கலை நிபுணராக இருப்பாங்க விருச்சகத்துல பிறந்தவர்கள். நிறைய பேர் வந்து டைரக்டரா இருப்பாங்க, ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க, இசையமைப்பாளராக இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சட்டத்தை இயற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க, அரசியல் சாசனம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. மனிதனுடைய மூளையில என்ன உதிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து அவன் மூளைக்கு தகுந்தால் போல் நடத்தக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா செவ்வாய் அங்க வந்து பலம், சந்திரன் நீசம். ஒரு மனுஷனுக்கு மூளை குறையும் பொழுது என்ன நடக்கும்னு அவர்களால் கண்டுபிடிக்க முடியும். எதை எப்போ யாருக்கிட்ட எப்படி சொல்லணும், எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணணும்னு தெரிந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவ்வளவு பலம் கொண்டவர்களுக்கு ஒரு கேலக்சி கிடைக்கணும். இப்ப அதான் ஒரு பவர் கிடைக்கணும், பிரபஞ்ச சக்தி கிடைக்கணும். அதுக்கு துணையாக இருப்பது நவராத்திரி. அன்பான விருச்சக ராசிக்காரர்கள், இந்த நவராத்திரி தினத்துல ஒரு ஒன்பது நாட்கள் உங்களுடைய பாசிட்டிவ் வைப்பை அதிகப்படுத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் கிடைக்கும், மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். லட்சிய கனவுகளுக்கு கதவு திறக்கப்படும். உங்களால எதுவுமே முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது விருச்சக ராசிக்காரர்களை. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. கடவுளுடைய ஒரு நேரத்துல ஆன்மீகமே வேண்டான்னு சொன்னவர்கள் கூட ஆன்மீகத்துல இருப்பார்கள். ஒரு நேரத்துல வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னவர்கள் கூட கடவுளை நினைப்பார்கள். ஒரு பவர் இருக்குன்றதை நம்புவாங்க, பிரபஞ்சத்தை நேசிப்பாங்க, இயற்கையோடு பேசுவாங்க. காட்டுல போய் என்னங்க சந்தோஷம்னுவாங்க. காட்டுல ஒரிஜினலா பழம் கிடைக்கும், ஒரிஜினலா காத்து கிடைக்கும், அதை உணர்வார்கள். இதுதான் viruchigam. அதான் நிறைய இடத்துல சந்நியாச வாழ்க்கைன்னு பேரு. தனிமை, மிகப்பெரிய அழகான நட்பு விருச்சகத்திற்கு. இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நவராத்திரி மிகப்பெரிய பலம். ஒன்பது சக்தி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. அதுல துர்க்கையை அதிகமாக வழிபாடு செய்யும் பொழுது இந்த விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். கூடுதலாக சரஸ்வதி தேவியையும் வழிபாடு செய்யணும். அப்புறம் லக்ஷ்மி நமக்கு தேவைதானே. அப்போ மூன்று சக்தி. உங்க வீட்டுல அக்டோபர் மூணாம் தேதி முதல் நவராத்திரி வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நீங்க உடனே கொலு வைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. கொலு பாரம்பரியமா வச்சிருந்தா நீங்க வைக்கலாம், இல்லை யாராவது எடுத்து கொடுத்தா வைக்கலாம். திடீர்னு புதுசா செய்யாதீங்க. அது கொஞ்சம் தெரிஞ்சு கேட்டு செய்யுங்க. செய்யலாமா வேண்டாமா, நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருமா வராதான்னு. இது நிறைய பேருக்கு அது தெரியாது. பாரம்பரியமா நம்ம குடும்பத்துல யாராவது கொலு வச்சிருந்து அதை வேணா கடை க சரியாக கடைபிடிக்கணும், அதுதான் முக்கியம்.
அதை பத்தி நான் ஒரு வீடியோவே போட போறேன், பாருங்க. இப்போ ஒன்பது நாட்கள் ரொம்ப அழகா சொல்றேன். ஒன்பது சக்தியை வழிபாடு பண்ணணும். கார்த்தால வீட்டுல பூஜை நடக்கணும், சாயரிச்ச பூஜை, ரெண்டு வேளை பூஜை இந்த ஒன்பது நாளும் நடக்கணும். ஒரு வேளை தான் முடியுங்க, ஒரு வேளை பண்ண முடியாதுன்னா பண்ணவே பண்ணாதீங்க, ஒன்பது நாளும் பண்ணணும். காலையில உங்க வீட்டுல விளக்கேத்தி பூஜை பண்ணி எல்லா சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஒரு பால் பாயசம் பால் நிவேத்தியம் பண்ணி வழிபாடு. சாயரட்ச குத்து விளக்கு பூஜை அவசியம் பண்ணணும். அஞ்சு முக குத்து விளக்கு சாயந்தரம் எந்நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஏழு மணி ஆனாலும் எட்டு மணி ஆனாலும் வீட்டுக்கு வந்து விளக்கேத்தி பூஜை பண்ணி குங்கும அர்ச்சனை, தாழம்பு குங்குமத்தினால அர்ச்சனை. முதல் மூன்று நாள் துர்க்கைக்கு, இரண்டாவது மூன்று நாள் மகாலட்சுமிக்கு, மூன்றாவது மூன்று நாள் சரஸ்வதிக்கு அவங்க அவங்களோட அஷ்டோத்திரம், அவங்க அவங்களுடைய சகசரநாமத்தை சொல்லி, அவங்க இல்லைன்னா அவங்களுடைய போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை இட்டுக்கணும், வருஷம் முழுக்க இட்டுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு குங்குமமாவது வச்சு கொடுத்து அனுப்பணும். க சாயரச்ச கடலை, சக்கரை பொங்கல் இது மாதிரி நிவேதியம் செய்து சுவாமிக்கு ஆனந்தமா நிவேதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க அம்பாள் நமக்கு, அதாவது சொல்லுவாங்க, ஒரு குட்டையில ஒரு குளத்துல நீர், ஒரு குளத்துல கிணத்துல நீரை எடுக்க எடுக்க நீர் வந்துகிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க நமக்கு நீர் வந்துகிட்டே இருக்கும். அதான் ஒரு பொருள் நமக்கு அதிகமா வேணும்னா நம்ம நிறைய கொடுக்கணும், அப்பதான் அது நம்ம வைப்பு. இந்த சக்தி பிரளயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்குள்ள கலை ஆர்வம் அதிகமாக வரப்போகுது. உங்களுடைய எண்ணம் சரியாக நடக்க போகுது. இதற்கு பலமாக இந்த நவராத்திரி அமைய போகிறது. இந்த ஒன்பது நாட்களை பயன்படுத்திங்க, சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் விருச்சக ராசி அன்பர்களே. நவராத்திரியை கொண்டாடுவோம், நலமெல்லாம் பெறுவோம்.